ஹலோ மக்களே, நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு வந்திருக்கு. ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல இருந்து செக்ஷன் கண்ட்ரோலர் ஜாபுக்கான ஃபுல் நோட்டிஃபிகேஷனை இப்போ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஃப்ரெஷர் அப்ளை பண்ணிக்கலாங்க. எளிமையான தேர்வுங்க. 50,000 ரூபாய் வரைக்கும் சம்பளம். எப்படி அப்ளை பண்ணுறது, யாரெல்லாம் எலிஜிபிள் எல்லாமே சொல்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னக்கூட்டி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. RRB அப்படின்னு சொல்லக்கூடிய ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் இருந்து செக்ஷன் கண்ட்ரோலர் ஜாபுக்கான வேலை வாய்ப்பு வந்திருக்கு. டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் செப்டம்பர் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆயிருக்கு. Online mode application also activate பண்ணிட்டாங்க. க்ளோசிங் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் லாஸ்ட் டேட் இருக்கு. வேகன்சியை பொறுத்தளவு நாடு முழுவதும் செக்ஷன் கண்ட்ரோலர் அப்படிங்கிற இந்த ஜாபுக்கு 368 காலியிடங்கள் இருக்கு. இந்த 368 காலியிடங்கள் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ரீஜனல் ரயில்வே டிபார்ட்மெண்ட் வைஸா வந்து டிவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம தமிழகத்திற்கு எவ்வளவு வேலைகள் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்றேன். குறைந்தபட்ச வயது 20 வயது கம்ப்ளீட் ஆயிருக்கணும். அதிகபட்சம் 33 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இந்த ஒரு ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலை வாய்ப்புக்கு பேசிக் பே 35,400 ரூபாங்க. இது ஜஸ்ட் அ பேசிக் பே தான். இதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு அலவன்சஸ் எல்லாமே இருக்குது. ஆரம்ப கால சம்பளமாக நீங்கள் ஒரு 50,000 ரூபாய் வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம். இந்த ஜாபுக்கு மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் வந்து ரொம்ப முக்கியமாக பார்ப்பாங்க. அதில் விஷுவல் ஆக்டிவிட்டி பற்றி தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதாவது விஷன் வந்து உங்களுக்கு 6/9 இருக்கணும். ஸ்பெக்ஸ் போட்டிருந்தாலும் ஓகே தான், ஆனால் வித்தவுட் ஸ்பெக்ஸில் வந்து 6/9 கம்பல்சரி இருக்கணும் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. அண்ட் ஃபிசிக்கலாக வந்து நீங்கள் நல்லா ஃபிட்டாக இருக்கணும் அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் கம்பல்சரி பார்ப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் கிராஸ் பண்ணாதான் உங்களுக்கு இந்த ஒரு ஜாப் கிடைக்கும். மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் ஆல்சோ கொடுத்துருக்காங்க. அன்ரிசர்வ்டு அண்ட் EWS candidate அப்படின்னா 2/1/1993 உங்கள் டேட் ஆஃப் பர்த் இந்த வருடமாக இருந்தாலும் ஓகே தான், இல்லை இந்த வருடத்துக்கு அப்புறம் நீங்கள் பிறந்திருக்கீங்களா தாராளமாக அப்ளை பண்ணுங்கள். அதே மாதிரி ஓபிசிக்கு 2/1/1990, 90க்கு அப்புறம் பிறந்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். SC ST அப்படின்னா 2/1/1988, 88க்கு அப்புறம் பிறந்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். குறைந்தபட்ச வயது 20 கம்ப்ளீட்டாக இருக்கணும், அதையும் நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா அதிகபட்ச வயது 33ங்க. அப்போ ஓபிசியாக இருக்கிறவங்களுக்கு 3 வருடம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. 36 வயது வரை அப்ளை பண்ணிக்கலாம். SC ST அப்படின்னா 5 வருடங்கள் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. 38 வயது வரை அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருக்கட்டும், பர்சன் வித் டிசபிலிட்டிஸாக இருக்கட்டும், எல்லாருக்குமே சென்ட்ரல் கவர்மெண்ட் நார்ம்ஸ் பேஸ் பண்ணி நிறையவே ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு ஃபீஸ் இருக்குது, லைக் எக்ஸாமினேஷன் ஃபீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரீஃபண்ட் கூட இருக்குது. அப்ளை பண்ணுற எல்லா பெண்கள், transgender, ex serviceman, SC ST, minority communities, EBC, அதற்கப்புறம் பர்சன் வித் டிசபிலிட்டிஸ், இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபா அப்ளிகேஷன் ஃபீஸ், அதாவது எக்ஸாமினேஷன் ஃபீஸாக வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. இந்த ஃபீஸை நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணிட்டீங்க அண்ட் then உங்களுக்கு first stage of CBT exam computer based டெஸ்ட்டை நீங்கள் எழுதி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த 250 ரூபாயை ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க.
மீதி இருக்கக்கூடிய வகுப்புகளை சேர்ந்த ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் அப்ளிகேஷன் ஃபீஸ், அதாவது எக்ஸாமினேஷன் ஃபீஸாக இருக்கும். அதில் எக்ஸாம் எழுதி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு 400 ரூபாயை ரீஃபண்டாக பண்ணிடுவாங்க. நீங்கள் எக்ஸாம் எழுதுனா மட்டும்தான் உங்களுக்கு ரீஃபண்ட் கிடைக்கும். எக்ஸாம் எழுதாமல் அப்ளிகேஷனை போட்டு வச்சுட்டு ரீஃபண்ட் பண்ணுவாங்களான்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது. சரிங்களா? செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து சொல்கிறேன். இந்த ஜாபுக்கு single stage computer based test தாங்க. ஒரே ஒரு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் தான், அதுவும் எளிமையான தேர்வு தான். இன்டர்வியூ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அண்ட் இதை ஃபாலோ பண்ணி கம்ப்யூட்டர் பேஸ்ட் ஆப்டிடியூட் டெஸ்ட் வைப்பாங்க. அதற்கப்புறம் உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும். அண்ட் ஃபைனலாக உங்களுக்கு Medical Examination இருக்கும். இந்த Medical Examination பற்றி நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன். அதில் விஷுவல் பற்றி கிளியராக செக் பண்ணுவாங்க. அண்ட் நீங்கள் மெடிக்கலாக வந்து ஃபிட்டாக இருக்கீங்களா அப்படிங்கிறத கூட பார்ப்பாங்க. கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டுக்கான சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த டூரேஷன் ஒரு 120 நிமிடங்கள் நீங்கள் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். 100 கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. நெகட்டிவ் மார்க் இருக்குது. ஒரு கொஸ்டின் தப்பாக எழுதுறீங்க அப்படின்னா 1/3 இந்த கால்குலேஷனில் உங்களுக்கு மார்க் வந்து நெகட்டிவ்ல போகும். தெரிஞ்ச கொஸ்டினுக்கு மட்டும் நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். இந்த CBT எக்ஸாமினேஷனுக்கான எக்ஸாம் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இதில் அனாலிட்டிக்கல் அண்ட் மேத்தமெட்டிக்கல் கேப்பபிலிட்டியில் கொஸ்டின் கேட்குறாங்க. எல்லாமே உங்களுக்கு டிகிரி ஸ்டாண்டர்டில் தான் வந்து கேட்குறாங்க. அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின் தான். சூஸ் the best answer மாதிரி 4 ஆன்சர் இருக்கும். அதில் நீங்கள் கரெக்டான ஆன்சரை சூஸ் பண்ணணும். அதற்கப்புறம் டேட்டா அனாலிசிஸில் கொஸ்டின் கேட்குறாங்க. அண்ட் காமன் சிலபஸ் ஆன லாஜிக்கல் கேப்பபிலிட்டியில் கொஸ்டின் கேட்குறாங்க. அதில் வந்து ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன் இருக்குது. அதே மாதிரி மென்டல் ரீசனிங்கில் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. நம்பர் ஆஃப் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா அனாலிட்டிக்கில் 60 கொஸ்டின், லாஜிக்கல் கேப்பபிலிட்டியில் 20 கொஸ்டின், மென்டல் ரீசனிங்கில் 20 கொஸ்டின். மொத்தமாக 100 கொஸ்டின் உங்களுக்கு 120 நிமிடங்கள் இந்த ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணுறவங்களுக்கு computer based aptitude test also வைக்கிறாங்க. ஸோ நீங்கள் தனியாக ஆப்டிடியூட் டெஸ்ட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும். ஆனால் இதில் ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. இந்த ஆப்டிடியூட் டெஸ்ட்டுக்கு வந்து எந்த ஒரு நெகட்டிவ் மார்க்குமே கிடையாது அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. ஃபைனல் மெரிட் லிஸ்ட் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா CBT எக்ஸாமில் வாங்கியிருக்கக்கூடிய மார்க்கை 70%க்கு வந்து வெயிட்டேஜ் பார்க்குறாங்க. அண்ட் கம்ப்யூட்டர் பேஸ்ட் ஆப்டிடியூட் டெஸ்ட்டில் நீங்கள் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்களோ அதை 30%க்கு வெயிட்டேஜ் பார்க்குறாங்க. ஸோ டோட்டலாக 100%க்கு நீங்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்களோ அதை பொறுத்து தான் மெரிட் செலெக்ஷன். எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னா ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். ரயில்வேல ஒரு வேலை வாய்ப்பு வருதா RRB வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளிகேஷன் லிங்க் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அப்ளிகேஷன் டெமோ வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. ரெஸ்பான்ஸ் பார்த்துட்டு கண்டிப்பாக நான் உங்களுக்கு அதையும் ஷேர் பண்ணுறேன். பிஃபோர் அப்ளிகேஷன் என்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும் அதை எல்லாத்தையுமே நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்கேன் பண்ணி வச்சுட்டு அதற்கப்புறம் அப்ளிகேஷனை நீங்கள் ப்ரொசீட் பண்ணுங்கள். இந்த ஜாபுக்கான கல்வி தகுதியை பொறுத்தளவு ஏதாச்சும் ஒரு டிகிரி தான். ஸோ எனி டிகிரி எனி டிசிப்ளினில் முடிச்சிருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் இந்த ஜாபுக்கு not eligible. சரிங்களா? நாடு முழுவதும் மொத்தமாக ஒரு 368 காலியிடங்கள் இருக்கக்கூடிய வேகன்சியை வந்து பார்த்தீங்கன்னா ஜோன் வைஸாக தெளிவாக டிவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம சென்னை ஜோன் சதர்ன் ரீஜனில் வருது. மொத்தமாக நமக்கு ஒரு 5 காலியிடங்கள் மட்டும்தான் வந்திருக்கு. ஸோ வேகன்சி ரொம்ப ரொம்ப கம்மி தான். பட் இருந்தாலும் எளிமையான தேர்வு, single stage of computer based test தான். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், மெடிக்கல் எக்ஸாம் இந்த மாதிரி தான் இருக்கும். இன்டர்வியூ அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க.
ஸோ இன்ட்ரெஸ்டட் எலிஜிபிள் கேண்டிடேட் உடனே அப்ளை பண்ணுங்க. ஓபிசியில் வேலைகள் இருக்குது, அன்ரிசர்வ்ல வேலைவாய்ப்பு இருக்கிறதுனால எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாங்க. இந்த செக்ஷன் கண்ட்ரோலர் ஜாபுக்கான நேச்சர் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு பிக்சர் போதும், இதை பார்த்தாலே உங்களுக்கு கிளியராக புரியும். ரயில்வே ஸ்டேஷனில் உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு செக்ஷனை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது ரயில்வே ஸ்டேஷனில் வரக்கூடிய இந்த ரயில்வே வழித்தடங்களை கண்காணிக்கிறதா இருக்கட்டும், அண்டு ஸ்டேஷனில் ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வருதா அதை நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதா இருக்கட்டும், பேசஞ்சர் சைடில் இருந்து வரக்கூடிய முக்கியமான தகவல்கள், அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே சம்மந்தப்பட்ட ஆஃபீஸருக்கு அதை இன்ஃபார்ம் பண்ணுறதா இருக்கட்டும், அண்ட் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரயில்வே ஸ்டேஷனுடைய செக்ஷனை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஜாபுங்க. நல்ல ஒர்த்தான ஒரு ஜாப் தான். இந்த ஜாபுக்கான அப்ளிகேஷன் வெப்சைட் தான் இது, rrbapply.gov.in. இந்த வெப்சைட் பார்க்கக்கூடிய லிங்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வெப்சைட்டில் லேட்டஸ்ட் அப்டேட் அப்படின்னு சொல்லி ஒரு டேப் இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா செக்ஷன் கண்ட்ரோலர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்த ஜாபுக்கான ஆன்லைன் மோட் அப்ளிகேஷனை இந்த இடத்துல வச்சுருப்பாங்க. ஜஸ்ட் இந்த இடத்துல அப்ளை அப்படிங்கிற டேப்பை கிளிக் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த பேஜ் வந்து மொபைல் ஃபோனில் லோட் ஆகாது. உங்ககிட்ட ஒரு லேப்டாப் ஒரு பிசி இருக்குதுன்னா ஈஸியாக நீங்கள் அப்ளை பண்ணிடலாம். மொபைல் ஃபோனில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா டெஸ்க்டாப் சைட்டை நீங்கள் எனபிள் பண்ணிவிட்டு அப்ளிகேஷனை ப்ரொசீட் பண்ணுங்கள். அதற்கப்புறம் நீங்கள் சைன்இன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி உங்ககிட்ட அக்கௌண்ட் இருக்குது, நீங்கள் ஆர்ஆர்பியில் வேறு ஏதாச்சும் ஜாபுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஆதார் கார்டு மூலமாக உங்கள் மொபைல் நம்பர் மூலமாக லாகின் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா யூசர் நேம் பாஸ்வேர்ட் மூலமாக லாகின் பண்ணிடுங்க. நீங்கள் ஃப்ரெஷர் இப்போ தான் உள்ளே வாரீங்க ஆர்ஆர்பிக்குள்ளே அப்படின்னா கிரியேட் அன் அக்கௌண்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் இதில் அக்கௌண்ட்டை ஜென்ரேட் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் நீங்கள் உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு இல்லைனா ஆதார் கார்டு மூலமாக லாகின் பண்ணி அப்ளிகேஷன் ஃபார்மை கம்ப்ளீட் பண்ணுங்கள். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நான் திரும்பியும் சொல்கிறேன், நிறைய டாக்குமெண்ட்ஸை நீங்கள் ஸ்கேன் பண்ணி வைக்கணும். அது எல்லாத்தையுமே வந்து நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் அதை எல்லாத்தையுமே ஸ்கேன் பண்ணி வச்சுட்டு அதற்கப்புறம் அப்ளிகேஷனை ப்ரொசீட் பண்ணுங்கள். ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் ஒரு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க ரயில்வேல டெக்னீஷியன் வேலைகளாக இருக்கட்டும், அதை ஃபாலோ பண்ணி டிகிரி ஸ்டாண்டர்டில் நிறைய ஜாப் என்டிபிசிலாம் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி தேர்வுகளுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜாபுக்கும் அப்ளிகேஷனை போட்டு உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். எல்லாமே காமன் சிலபஸ் தான் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் ஒரு நல்ல வேலைவாய்ப்பு தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். See you, bye.